ஏன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை வச்சு தான், ஒரு மன்னனை வச்சு தான் ஒரு அரசாங்கம் தீர்மானம் செய்யப்படும், அதுதான் பேசும். அதே மாதிரி இந்த DMK உருவான அந்த டேட், அது பார்த்து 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 உருவாக்கின ஒரு டேட். எடப்பாடி ஐயாவோட ஜாதகத்தை வந்து நான் என்ன சொல்கிறது, கோடியில் ஒரு ஜாதகம்னு சொல்லுவேன். நிறைய இடத்துல அதை பதிவும் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வர டேட் வந்தது, அதுக்கப்புறம் யார் நிற்க போகிறாங்கன்ற கேண்டிடேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அது முதல்ல இருந்து சொல்கிற மாதிரி நீங்கள் சும்மா ஒரு பொத்தாம் பொதுவாக வருமா வருமா, நானும் பொத்தாம் பொதுவாக ஓகே DMK சூப்பர், ADMK அதோட சூப்பர், TVK சூப்பரோ சூப்பர். 2026 ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த கொண்டு வருவார். புது முயற்சிகள் ஈடுபடுறார். எப்படி ஒரு செங்கலை காட்டி போன தடவை ஒரு மாஸ்க் காட்டினாரோ, இந்த தடவை அந்த மாதிரி ஏதாவது ஒரு டூலை காட்டி இந்த தடவை Anbumani ராமதாஸ் அண்ணா ஒரு முக்கிய புள்ளியாக பதிவு செய்யப்படுவார். திருமாவளவன் அண்ணா இதுல தொடருவாரா? Question mark. ரீ எலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த தடவை கிரக அமைப்புல இருக்கு. திரும்ப நீங்க தேர்தலே திரும்ப இன்னொரு தடவை நடத்துறதுக்கான வாய்ப்பு இப்ப இருக்கக்கூடிய கிரகச்சாரத்துல இருக்கு. ஏன்னா நான் இப்போ மட்டும் இல்லை, நீங்க என்னோட வீடியோ எத்தனை எடுத்து பார்த்தாலும் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்க விருச்சிக ராசிக்காரருக்கு விஸ்வரூப வெற்றின்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு Seeman அண்ணாக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். நான் பேசாம ஜோசியம் பார்த்துட்டு நிம்மதியா சந்திரன் சூரியன் 12 கிரகத்தை வச்சு பேசிட்டு போனேன். நீங்க 12 அரசியல்காரங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி கல்வெட்டெல்லாம் எடுத்துட்டு தமிழ் கல்வெட்டை மறுபடியும் வைக்கணும். நீங்க இல்லாத வேலைலாம் பண்ணால் அப்புறம் எங்களுக்கு கோவம் வரத்தான் செய்யும். அதனால வந்து தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு எங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற இதுல எல்லாருக்கும் நோட்டாவை போட்டு போல மாதிரி தான் இருக்கு மைண்ட் செட்.
Thambi Tamil Media சார்பாக அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டுல ஆண்டோட முதல் நாள்ல முதல் ஷோவா தம்பி தமிழ் மீடியால இந்த ஷோ பண்றது எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப மங்களகரமான்னு சொல்லும் போதே நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமா, ஜோதிடம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஜோதிடத்திலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்கு இல்லையா? ஜோதிடம்னா என்ன நினைப்போம், என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல ஜோதிடத்துல எல்லாருக்குமே ஒரு ஈடுபாடு இருக்கு இல்லையா? அதே மாதிரி இன்னொரு செக்மெண்ட் இருக்கு, அதான் அரசியல். அரசியல்ல யார் வரப்போறா? 2026 வந்து ஏன் எல்லாருக்கும் ரொம்ப எல்லாருமே எதிர்பார்க்குற வருஷமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் அரசியல் களம் 2026 தான் நடக்க போகுது இல்லையா? எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷன்ல யாரு ஜெயிக்க போறா அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட்டும் வந்து 2026 ஜோதிடத்துல எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில இன்னைக்கு அரசியல், ஆன்மீகம் ரெண்டுமே நம்ம பேச போறோம். நம்ம கூட பிரபல ஜோதிட வல்லுநர் வித்யா கார்த்திக் இணைஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு சில இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதுல வந்து பெண்கள் வந்து கொஞ்சம் குறைவா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு செக்மெண்ட் தான் வந்து ஜோதிடம் அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டும். இதுல வந்து நிறைய பேர் வந்து நீங்க ஒரு டாக் ஷோ ஆகட்டும் எது பார்த்தாலும் நிறைய ஆண்கள் இருப்பாங்க. பெண்கள் வந்து ஒரு இன்னும் அவ்வளோ ஃப்ரீயாக வந்து பேச மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு களத்துல தனக்கான ஒரு இடத்த பதிச்சிருக்க ஒரு ஜோதிடர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்க தான் வித்யா கார்த்திக். வித்யா கார்த்திக் கிட்ட 2026 எல்லாருக்கும் எப்படி இருக்கு, அரசியல் தலைவர்களுக்கு ஆளுமைகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல்ல உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மேம்.
வணக்கம்.
சொல்லுங்க.
உலகெங்கும் உள்ள Thambi Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். உங்க எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்கும் உங்கள் கனவுகள் அனைத்தும் தங்கு தடை இல்லாம நடக்கிறதுக்கு எல்லாம் வல்ல பிரபஞ்சம் அருள் புரியட்டும். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்ல. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
அரசியல் ஆளுமைகளை பத்தி பேச போறோம் இல்லையா?
ஓகே,
இப்போ வந்து ஜோதிடம்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, அரசியல்னாலும் அதே இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, அக்ரி பண்ணிக்க மாட்டாங்க. நான் ஜோதிடத்துல நம்புறேன்றதை அக்ரி பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களும் வந்து 2026 எப்படி எங்களுக்கு இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி அரசியல் ஈடுபாடு இல்லைன்னுவாங்க. ஆனா இவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்றத வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க கரெக்டா. அந்த மாதிரியான ரெண்டுமே வந்து எப்பயுமே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும், ஜோதிடமாகட்டும் அரசியலாகட்டும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம இரண்டையுமே சேர்த்து தான் பேச போறோம் இல்லையா? அரசியல் ஆளுமைகளுக்கு 2026 எப்படி இருக்க போகுது பார்க்கலாம். முதல்ல நம்ம தமிழ்நாடோட முதல்வர், திமுக கட்சியின் தலைவர் MK Stalin அவர்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுது?
சூப்பர். இந்த சும்மா உட்காந்தவங்களை கூப்பிட்டு வந்து நான் பேசாம ராசி பலன் சொல்ல வந்தா அரசியலை பத்தி பேசுங்க. ஆனா ஒரு விஷயம் சந்தோஷம் என்னன்னா, அரசியல் தலைவர்கள் யாராக இருந்தாலுமே என் பாஷையில் நான் எப்பயுமே சொல்ற மாதிரி அது எல்லாமே கிரகத்தின் காரகத்துவத்தோடு தான் அடங்கும். இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் எத்தனை கோடி மனிதர்கள் இருந்தாலும் அவங்க 27 நட்சத்திரத்துக்குள்ள தான் அடங்க போறாங்க, 12 ராசிக்குள்ள தான் அடங்க போறாங்கன்ற போது இந்த அரசியலும் கிட்டத்தட்ட கிரகம் தான் இயக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கிரகம் இயக்குதுன்ற போது இப்போ வரக்கூடிய தேர்தலையும் கண்டிப்பாக கிரகம் இயக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு சும்மா சாதாரணமாலாம் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த அமைப்பை தாண்டி இப்போ எக்ஸ்பெக்டேஷன் the core அப்படின்னு தான் இருக்கு.
ஆமா,
2026 2026 எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்றதை விட்டு இந்த தடவை யார் எலெக்ஷன்ல ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்டிங், இன்க்ளூடிங் சின்ன இடத்துல இருந்து சின்ன குழந்தைங்கள இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இதே மாதிரியான எதிர்பார்ப்பு.
கரெக்ட்.
அந்த மாதிரியான ஒரு சூப்பரான இந்த வருஷத்துல Thambi Tamil Media ஆரம்பிக்கும் போதே அரசியலோட சூடு பறக்கக்கூடிய அனல் விவாதத்தை ஆரம்பிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு. அதில் நானும் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அவருக்கு என்ன, அவர் சூப்பராக இருக்கான்னு தான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சராக இருக்காரு, அதில் எந்த இதுவும் இல்லை. பட் ஸ்டில் நான் திரும்ப சொல்கிற மாதிரி பொது மேடைகளில் சில விஷயங்களை நம்ம சில நாசுக்காக கையாள வேண்டிய தருணம் என்பது இருக்குது. இப்போ எடுத்தோடனே எல்லாருக்குமே அவர் சிம்மராசி எல்லாரும் ஊரறிஞ்ச விஷயம் தான். அப்போ எல்லா சிம்மராசிக்காரங்களுமே வந்து முதல்வர் ஆயிடுவாங்களான்னா அது முடியாது. அப்போ எது தீர்மானம் செய்யுதுன்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்யுது. அதை தாண்டியும் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த கோச்சாரங்கள் வரும்போது அது எப்படியெல்லாம் இருக்குன்ற கணிப்பில் தான் வந்து நம்மளுக்கான விஷயங்கள் கன்க்ளூஷன். இந்த கன்க்ளூஷன் படி நீங்கள் எடுக்கும் போதே ஆரம்பத்தில் கொஸ்டின் கேட்டால் பரவாயில்ல, கன்க்ளூஷனாக எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு நீண்ட நெடிய பயணம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா யார் என்ன வேணால் சொல்லிட்டு போகலாம், 2026 திரும்ப தமிழக முதலமைச்சருக்கு வெற்றி வாய்ப்பு 100 விழுக்காடு உண்டு.
100 விழுக்காடு இருக்குன்னே சொல்லிட்டீங்க.
அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் நான் வந்து கட்சி ஜெயிக்குமான்றதெல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையில் அவருக்கு வாய்ப்பு இருக்குமா இருக்கும். ஏன்னா இந்த ஒரு பிளானட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். நம்ம எப்பவுமே ராசி பலன் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஐயோ குரு பயிற்சி, ஐயோ சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, இது நாலுமே ஏன் இம்பாக்ட் பண்ணாது?
ம்.
ரொம்ப நாள் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பிளானட், ரொம்ப நாள் ஒரு இடத்துல இருக்கும்போது அதுக்கான வேல்யூ ஜாஸ்தி இருக்கும்ல. ரொம்ப நாள் ஒரு கடை இருந்தால் ரொம்ப வருஷமா இருக்குப்பா அந்த கடைக்கு போகலான்ற ஒரு ஹோப் வர மாதிரி பெரிய பிளானட் சொல்லக்கூடிய சனி, இந்த குரு, இந்த ராகு, இந்த கேது தான் ஒரு மனுஷனுடைய ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நிகழ்வுகளை நடத்திட்டு இருக்கு.
ம்.
அப்போ அந்த மாதிரி இந்த சனின்றது மிகப்பெரிய பிளானட். சனி தான் வந்து ஊருக்கு உழைத்தல் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்போ எல்லா அரசியல்காரங்களுக்கும் தேவைப்படக்கூடிய முக்கியமான விஷயம் இந்த சனி. இதை வச்சுதான் வந்து இந்த இந்த இவர் வந்துருவார் அவர் வந்துருவார்ன்றதை தனியாக கோச்சாரம் மையப்படுத்தி சொல்றாங்க.
ம்.
அப்போ சொல்லும்போது ஆல்மோஸ்ட் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சருக்கு இப்போ வந்து அஷ்டம சனி நடக்குது.
ம்.
யூஸ்வலி வந்து ஒரு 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 பயமுறுத்தி வச்சுட்டாங்க. சனி நிஜமாவே நல்லவர், நீங்கள் வந்து தயவு செஞ்சு தப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அப்புறம் மேலே இருந்து கண்ணன் நோண்டிடுவார். ஓகே, சனியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நீங்கள் உண்மையாக நேர்மையாக கரெக்டாக ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார்.
ம்.
நீங்கள் வேற ஏதாவது பண்ணீங்கன்னா அவரும் பிம்பிளிக்கா பிளானி காட்டுவார். ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த 8ஆம் இடத்துல இருக்கும்போது, தலைக்கு மேலே வரும்போது, இந்தந்த இடங்கள்ல இருக்கும்போது அவர் சில பாடத்தை சொல்லி கொடுப்பார். அப்படிதான் எடுக்கணும், சில விஷயத்தை சொல்லிக் கொடுப்பார்.
ம்.
அந்த விஷயம்ன்றது நீங்கள் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது உங்கள் வளர்ச்சிக்கான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி 8ஆம் இடத்துல சனி வந்து அமரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய கொடுப்பினைகளையும் நிறைய படிப்பினைகளையும் கொடுக்கும்.
ம்ஹும்.
மறைமுக எதிரிகளை உருவாக்கும், கூட இருந்தவங்களே குழிப்பறிக்கிறதுக்கான தன்மையை கிரியேட் பண்ணும். இதெல்லாம் ஜோதிட நூல்கள் சொல்றது. 8ஆம் இடம்ன்றதே நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி விபத்து, கண்டம், வந்து நிறைய பேர் அதை வச்சுட்டாங்க, இதை வச்சுட்டாங்க, சம்திங் லைக் that.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி ரொம்ப டீப் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன் மேம், ஜோதிடம் is equal to science.
ம்.
நீங்கள் அது ஒரு மித்துக்குள்ளேயே திரும்ப திரும்ப நீங்கள் விபத்து வந்துடும், கண்டம் வந்துடும், வருமா? அதுவும் வரும். ஆனால் அதை தாண்டியும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த 8ஆம் இடம் அப்படின்றது 7க்கு 2ன்னு சொல்லுவாங்க பாகவத்கார். அடுத்தவர்கள் மூலமாக வரக்கூடிய லாபம் எல்லாம் 8ஆம் இடம். அப்போ அரசியல்னா என்ன? அடுத்தவர்கள் மூலமாக நீங்கள் ஓட்டு போட்டால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். அப்போ முதல்வருடைய தன்மை எதா இருக்குன்னா, அவங்க மூலமாக நீங்கள் வந்தால் தான் ஜெயிக்கக்கூடிய தன்மை.
ம்.
ஒரு வியாபாரிக்கு என்ன தேவை? 8ஆம் இடம் நல்லா இருக்கும்.
ஒரு அரசியல்வாதிக்கு என்ன தேவை? 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா அது பேர் தான் பணபரஸ்தானம்னு பேர். நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக சொல்கிறேன்னு யோசிக்க வேணாம், நான் கிளாரிட்டி வரணுன்றதுக்காண்டி இந்த விஷயம் சொல்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு இந்த 8ஆம் இடத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த சனி என்பது ஒரு மிகப்பெரிய கொடுப்பனையை கொடுக்கும். ஏன்னா 30 வருஷத்துக்கு ஒரு தடவை சனி அக்கௌண்ட்ஸ் ஆகிட்டீங்க க்ளோஸ் பண்ணுவார். ஏன்னா 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் தாழ்ந்தவனும் நம்பாங்க. 30 வருஷம் முடிக்கும் போது அவர் எல்லாத்தையும் காட்டுவார். அப்போ சுபத்துவமாக மாறிடுவார். அப்போ குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி சுபத்துவமாக வேலை பார்க்குமே தவிர, அப்போ என்னோட 8ஆம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம். கடைசியில் நான் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் வந்து எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட இவங்க வருவாங்க வரமாட்டாங்கன்ற மாதிரி மக்கள் இருப்பாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி அந்த நிமிஷத்தில் அது சேஞ்ச் ஆகும். அதுதான் திடீர் அதிர்ஷ்டம். நம்ம எதிர்பார்க்காம வர்றதுதானே திடீர் அதிர்ஷ்டம்.
ஆமா,
அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இந்த கோச்சாரப்படி முதல்வருடைய ஜாதகத்தில் இருக்கிறது.
100 விழுக்காடுன்னுட்டீங்க.
100 விழுக்காடு இருக்கு.
இந்த ஆட்ல வர மாதிரி 99.9லாம் இல்லை, 100 விழுக்காடு தான்.
அதெல்லாம் இல்லை. 100 விழுக்காடு வந்து அவருக்கு வாய்ப்பு இருக்கு. தனிப்பட்ட முறையில் அவரோட ஜாதகம் நல்லா இருக்கு. ஆனால் அதை தாண்டியும் அவருடைய உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. 8ஆம் இடம் தான் ஆயுளை குறிக்கக்கூடிய இடம்.
ம்
நான் சொன்ன மாதிரி இந்த தடவை நான் பிளான்ட்ரி பொசிஷன் வச்சு பேசணும் அப்படின்னா ஒரு ஜோதிடரா குரு வக்ரமா இருக்காரு, திரும்ப வக்ர நிவர்த்தி அடைய போறாரு, உச்ச குருவா வந்து உட்கார போறாரு, இந்த மாதிரி நிறைய குரு லீலைகள்லாம் பண்ணுவார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சனியோட பொசிஷன், இந்த பக்கம் ராகு கேதுவோட பொசிஷன், மற்ற பிளான்ட்டோட பொசிஷன் எல்லாமே இந்த தடவை வந்து என்ன மட்டும் இல்லை எல்லா ஜோதிடரும் எப்படி பலன் சொல்ல வச்சிடலாம், இவங்க என்ன சொல்லிட்டே இருக்காங்கன்ற மாதிரி அமைப்புல தான் கொண்டு வந்து விடும். இப்போ கல்யாணமே வந்து முடிவு பண்ணல, மாப்பிள்ளை தான் ரெடியாக இருக்காரு, கல்யாணம் டேட் ஃபிக்ஸ் பண்ணல, மண்டபம் முடிவு பண்ணல, அதுக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை பிறந்துருமான்னு கேட்டால் எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அந்த மாதிரி எலெக்ஷன் டேட்டு வரல, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணல, அதுக்குள்ளேயும் வந்து யார் வருவா யார் வருவானா, எதுவாக இருந்தாலுமே அந்த நாள் என்பது தீர்மானம் செய்யும்.
ம்
எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அந்த டேட்டை வச்சு அந்தந்த, ஏன்னா நிறைய வல்லுநர்கள் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் நார்மலாக நம்ம முதல்வர்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய கோச்சாரப்படி அவருடைய ஜாதகப்படி இந்த நேரம் நல்லா இருக்கா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்போது அவர் சக்ஸஸ் பண்ணுவார், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவார்.
ம்
அப்போ 100 விழுக்காடு அவர் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த்தில் கவனமாக பார்த்துக்க வேண்டிய நேரமாக இருக்குது. பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் ஒரு பூம் வரும்.
ம்
நான் சொன்ன மாதிரி மறைமுக எதிரிகள் வருவாங்க, உள்ளே இருக்கவங்களாம் வெளில போவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம், நான் புரியுதலுக்காண்டி சொல்கிறேன். இந்த 12ஆம் இடம் என்பது சிறைவாசத்தை இண்டிகேட் பண்ணும். அந்த குரு வந்து 12ஆம் இடத்துக்கு வரும்போது நிறைய உள்ளே இருக்கக்கூடிய அவங்களை சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகளை உண்டாக்கி கொடுக்கும். ஏன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை வச்சு தான், ஒரு மன்னனை வச்சு தான் ஒரு அரசாங்கம் தீர்மானம் செய்யப்படும், அதுதான் பேசும். அதே மாதிரி இந்த DMK உருவான அந்த டேட், அது பார்த்து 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 உருவாக்கின ஒரு டேட். அதை வந்து நீங்கள் அவ்வளோ சாமானியமாக வந்து இது பண்ண முடியுமானா முடியாது.
ம்
அந்த உருவாக்கப்பட்ட அந்த டேட்டு, அந்த தலைவருடைய ஜாதகம் இதுதான் அந்த கூட இருக்கிறவங்கள வழிநடத்த போகுது அப்படின்ற தன்மையில் கூட இருக்கிறவங்க மூலமாக இவருக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும்.
ஓகே,
மற்றபடி தமிழக முதலமைச்சருக்கு உடம்பை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இந்த தடவை யார் என்ன சொன்னாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அவருடைய ஜாதகத்துக்கு அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பிரகாசமா இருக்கு.
வெற்றி பிரகாசமா இருக்குன்றீங்க. நீங்க 100 விழுக்காடு வந்து முதல்வருக்கு சொல்லியிருக்கீங்க இல்லையா? கட்சின்றது ஒரு தனி மனிதர் கிடையாது, கரெக்டா? எல்லாருமே ஜெயிச்சாதான் கட்சி வர முடியும். ஸோ இப்போ நீங்க சொல்ற 100 விழுக்காடு முதல்வருக்கா இல்லை முதல்வரோட கட்சிக்கா?
சூப்பர் கொஷின் தான். இதுக்கு நான் பாஸ் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்காது. இருந்தாலும் 100 விழுக்காடு கட்சிக்கு இருக்குமா? இந்த தடவை ஹானஸ்டாக ஓப்பனாக எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி சுகர் கோட் இல்லாமல் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக கூட்டணி கட்சி தான் ஜெயிக்கும்.
ம்ஹும்.
தனியாக ஒரு கட்சி பெரும்பான்மை வாங்குவதற்கான வாய்ப்பு இப்போ இருக்கிற சூழலில் இல்லை. நான் திரும்பவும் சொன்ன மாதிரி நீங்கள் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாதான், டேட் அனௌன்ஸ் பண்ணுறது கூட முக்கியம் இல்லை, ரிசல்ட் வர டேட்டுன்னு ஒன்று இருக்குது. ஒரு செகண்டில் மாறி இருக்கும். நான் இதான் சொல்ல விரும்பலை, பட் ஸ்டில் நம்ம கோவை இன்சிடெண்ட்டை எடுத்தோன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ரவுண்ட்லேயுமே வந்து கமல் சார் ஜெயிக்கிற மாதிரி வந்து கடைசி ஒரு ரவுண்டில் நம்ம ஒரு சில சதவீதத்தில் மாறின மாதிரியான தன்மை கூட நம்ம பார்த்தோம்.
ம்.
ரொம்ப யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மையாக இருந்தது அது.
ம்.
ரொம்ப ரொம்ப மக்கள் நாயகன் அப்படியே ஒரு மாதிரி போனதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்குமே அந்த அப்போ அது அவர் தப்பா, கோயம்புத்தூர் தப்பா இல்லை, கிரகத்தோட ஆளுமை. அப்போ அந்த ரிசல்ட் வர டேட்டுமே அது ரொம்ப இம்பேக்ட் பண்ணும்.
ம்ஹும்.
ஸோ ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வர டேட் வந்தது, அதுக்கப்புறம் யார் நிற்க போகிறாங்கன்ற கேண்டிடேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அது முதல்ல இருந்து சொல்கிற மாதிரி நீங்கள் சும்மா ஒரு பொத்தாம் பொதுவாக வருமா வருமா, நானும் பொத்தாம் பொதுவாக ஓகே DMK சூப்பர், ADMK அதோட சூப்பர், TVK சூப்பரோ சூப்பர் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸ்பெசிஃபிக்காக சொன்னால் இவர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது. கட்சிக்கு நல்லா இருக்கா? கட்சிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ADMK க்கு DMK க்கு எல்லா கட்சியும் நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க பார்த்து பார்த்து தான் உருவாக்கணும். நம்ம ஒரு ஸ்தாபனம் உருவாக்கும் போது சும்மா உருவாக்கிடுவோமா?
ம்.
அது நிலச்சி வைக்கிற மாதிரி தானே உருவாக்குவோம். அப்போ அவங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கா? கண்டிப்பாக நல்லா இருக்கு.
நீங்க கூட்டணின்னு சொல்றதுனால நான் கேட்கிறேன், திமுக இதே கூட்டணியோட தொடருமா இல்ல அதுலயும் வந்து பிளவுகள் இருக்க வாய்ப்பு இருக்கா? உங்க கிரக நிலைகள் பத்தி சொல்லுங்க.
ஸோ கூட்டணி தொடருமா? கூட்டணியிலேருந்து யாராவது 2-3 பேர் பிச்சுட்டு போகலாம். ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி குரு வக்ரமாக இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது எப்போ நம்ம 1ஆம் தேதி எடுக்கிறோம், ஆல்மோஸ்ட் அடுத்து ஒரு இன்னொரு ஒரு வாரத்தில் இன்னும் ஒரு 10 நாள்லேயே தெரிஞ்சிடும். நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க யார் ஜெயிப்பாங்கன்னு. அந்த அளவுக்கு வந்து பிளானட் எதை எப்போ ஆக்டிவேட் பண்ணு தெரியாது. திடீர்னு நல்லா இருந்த தலைவர் போய் இன்னொரு இடத்துல சேர்ந்துட்டாரு, நல்லா இருந்தவர் போய் ஜெயிலுக்குள்ளே போனார், நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நாளில் என்ன வேணால் நடக்கலான்ற மாதிரி பிப்ரவரி மாதம் முடிஞ்சு விட்டதுன்னா நம்மளே ஒரு கன்க்ளூஷன் வந்துடலாம். அது வரைக்கும் குரு வக்ரம் இருக்கும்போது நிறைய லீலைகளை கொடுப்பார். கூட்டணிக்குள்ளேருந்து ஒரு பிளவு வருமானு சொல்ல முடியாது. கூட்டணியில் இருக்கிறவங்க விலகிறதுக்கோ இல்லை புதிய வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே அவங்க எப்படி அதை ஜஸ்ட் கொண்டு போகிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி பிளான் பண்ணுற ஒருத்தராக இருப்பார், எக்ஸிக்யூட் பண்ணுற ஒருத்தராக இருப்பார்.
கரெக்ட்.
இப்போ பிளானிங் கெப்பாசிட்டியில் இருக்கிறது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய துணை மொழி தலைவராக இருக்கிறனால அவருடைய ஜாதக அமைப்பு பார்க்கும்போது சூப்பராக இருக்கிற பட்சத்தில் பிளானிங்கில் திமுக சூப்பராக இருக்கும்.
சரி, துணை முதல்வர் நீங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, சொல்லுங்க. துணை முதல்வர் udhayanithi stalin அவர்களுக்கு எப்படி இருக்கு?
உதயநிதி ஸ்டாலினுக்கு எப்படி இருக்கும்? செமையாக இருக்குது. இது எந்த இதுக்கு விளம்பரத்துக்கும் இல்லை, அதை தயவு செஞ்சு அழிச்சிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சாதாரணமாக கிரகம் பேச வந்திருக்கேன். 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது வேணும்ன்றாங்க. 10ல் ஒரு பாவி இருத்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ம்ஹும்.
அது 80 ஸ்பீடு 90 ஸ்பீடில் 120 ஸ்பீடு 140 ஸ்பீடில் போகக்கூடிய தன்மை. அதே மாதிரி 11ல் சனி இருக்கணும். சில இடத்துல இருக்கும்போது தான் அதற்கான எனர்ஜி வேவ் இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி வீட்டில் இருக்க முடியாது.
ம்.
அந்தந்த இடத்துல இருக்கும்போது அதற்கான ஆளுமையோடு இருப்பீர்கள். அந்த மாதிரி சனி 3ஆம் இடம் 6ஆம் இடம் 11ஆம் இடத்துல இருக்கும்போது தன்னுடைய ஆளுமையோடு இருக்குன்ற பட்சத்தில் udhayanithi stalin அண்ணா வந்து ரிஷபராசியை சேர்ந்தவராக இருக்கிறதுனால ரிஷபத்துக்கு இந்த தடவை அல்டிமேட்டாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய udhayanithi stalin அவர்களுக்கும் மிக மிக நல்ல நேரம். பிளானிங் இவர் எக்ஸிக்யூட் பண்ணி அதன் மூலமாக கட்சியை இந்திர வலுப்படுத்துவார்.
கிரக நிலையும் வந்து அவரை சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்றீங்க.
கிரகநிலை மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுது.
<laughs> 2026
அந்த அளவுக்கு அது சூப்பராக வந்து ஆமாம் 2026 ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்த கொண்டு வருவார். புது முயற்சிகள் ஈடுபடுறார். எப்படி ஒரு செங்கலை காட்டி போன தடவை ஒரு மாஸ்க் காட்டினாரோ, இந்த தடவை அந்த மாதிரி ஏதாவது ஒரு டூலை காட்டி அவர் வந்து ஓட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த தடவை கண்டிப்பாக உண்டு. அவரோட அமைப்புமே நல்லா இருக்கு.
நிறைய இருக்கு. ஆமா, அமைப்பு நல்லா தான் இருக்கு இல்லையா? அவர் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு நினைச்சிட்டே இருக்கும் போது நம்ம ரியலைஸ் பண்றதுக்குள்ளே இப்போ வந்து துணை முதல்வரா முன்னேறி வந்திருக்காரு.
ஒரு 7 வருடத்துக்கு முன்னாடி இருந்தே டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 15 வருஷத்துக்கு அப்படின்னா ஒரு பிளானட் வந்து ஒரு 18 வருஷம் தசா புத்தி, 16 வருஷம் தசா புத்தி, 17 வருஷம் இப்படிலாம் இருக்குது.
ம் ம்
நான் ரொம்ப பர்டிகுலராக அதை வெளிப்பட விரும்பல. அதனால இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு அவரோட டைம் பீரியட் நல்லா தான் இருக்குது. 2028 மட்டும் அவர் உடம்ப பார்த்துக்கிட்டா போதும். அது வரைக்கும் udhayanithi stalin அவர்களுடைய பிளானிங்கை அடிச்சுக்க முடியாது. ஆனால் என்ன சிறப்பாக இருக்குது.
மிக சிறப்பா இருக்கு.
ஆனால் ஒரு விஷயம், பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா ரிஷபத்தில் இருந்தாலுமே சனி பார்க்கக்கூடிய பார்வைன்னு ஒன்று இருக்குது. சனி எந்த இடத்த பார்க்குறோ அந்த இடத்த ஃப்ரீஸ் பண்ணிடுவார். இது வந்து என்ன சொல்கிறது, சயின்ஸாக இருக்கக்கூடிய இடம். ஏன்னா சனியே வந்து கோல்டு பிளானட். நம்ம என்ன சொல்லுவோம், சனி பார்க்குற இடம் பாலாயிடும்போம். நம்ம சூச்சகமாக சொல்லி வைக்கிறோம். இப்போ சயின்ஸ் வந்து ஆமாம் கோல்டு பிளானட்டை ஃப்ரீஸ் பண்ணணும்னு சொல்லுது, அவ்வளோதான். அப்போ சனி எங்கே உட்காந்து என்ன பண்ணுதுன்னா அவருடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கணும். யாராவது துன்புறுத்துற மாதிரியான பேச்சு வெளிப்பட்டுரும். அதனால சில சண்டைகள் சச்சரவுகள் உருவாகலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா போதும். அது வந்து சனிதான் தீர்மானம் பண்ணணும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரே லைன்னு சொன்னீங்க. அரசியல் தலைவர்களை போய் நீங்க பேச்சுல கவனமா இருக்க சொல்லியிருக்கீங்க. அது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல.
அதனால தான் நான் அதை பர்டிகுலர் பண்ணி சொல்கிறேன். சனி நல்லா இல்லை பாஸ், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க, அவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஆளும் கட்சிக்கு நல்லா தான் இருக்கு. நம்ம ஆளும் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா
நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆளுங்கட்சிக்கு நல்லா இருக்கான்றதை தாண்டியும் நீங்கள் கேட்ட தலைவர்களுக்கு நல்லா இருக்கு.
தலைவர்களுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம், ஆளும் கட்சிக்கு நல்லா இருக்கா இல்லையான்றது எலெக்ஷன் டேட் வந்தப்புறம் நான் திரும்ப வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு தலைவர்களுக்கு நல்லா இருக்கு.
சரி, தலைவர்களுக்கு நல்லா இருக்கு.
ம்.
ரெண்டு பேருக்குமே அமோகமா இருக்கு 2026.